என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு நிரூபித்து காண்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற கண்கள் யாவும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டு ஆமென் ஆச்சரியப்படும் விதத்திலே தேவனாகிய கர்த்தர் நம்மை கொண்டு இந்த தேசத்திலே, ஆமென், இந்த பட்டணத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே பெரிய காரியங்களை செய்வார் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு விசுவாசமாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். துன்பத்தை நாட்கள் கண்ட நாட்களுக்கு சரியாய் தேவன் இரட்டிப்பான நன்மைகளை தந்து நடத்தவர் போதுமானவராய் இருக்கிறார். தண்ணீர்கள் உடைந்து ஓடுவது போல தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் சத்துருக்கள் எல்லாவற்றையும் உடைத்து ஓட செய்து ஆமென் நம்மை நீதியின் பாதையை நடத்தவர் போதுமானவராய் இருக்கிறபடினாலே நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து பாடி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலைமை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. ஏல் பெராசீம், ஏல் பெராசீம், TadigalUdaippavarே. ஏல் பெராசீம், ஏல் பெராசீம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. சேர்ந்து பாடுவோமாம். ஏல் பெராசீம், ஏல் பெராசீம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பெராசீம், ஏல் பெராசீம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே.
முந்தின காரியம் இனி இல்லையே, பழையதெல்லாம் ஒளிந்திடுதே. முந்தின காரியம் இனி இல்லையே, பழையதெல்லாம் ஒளிந்திடுதே. கர்த்தரோ இறங்கி செயல்படுவீ, கர்த்தரோ இறங்கி செயல்படுவீ. புதிய நன்மைகள் எனக்களிப்பீ, புதிய நன்மைகள் எனக்களிப்பீ. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. சேர்ந்து பாடுவோமா? சிறுமைப்பட்ட இடங்களில் எல்லாம் சிரசை உயர்த்தி மகிழ செய்வீ. சிறுமைப்பட்ட இடங்களில் எல்லாம் சிரசை உயர்த்தி மகிழ செய்வீ. நித்திய மாட்சிமை எனக்கு தந்து, நித்திய மாட்சிமை எனக்கு தந்து, தலைமுறை தலைமுறை துதிக்க வைப்பீ, தலைமுறை தலைமுறை துதிக்க வைப்பீ. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே.
துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. நேர்த்தியான இடங்களில் எல்லாம் சிறந்த பங்கை எனக்கு அளிப்பீர். நேர்த்தியான இடங்களில் எல்லாம் சிறந்த பங்கை எனக்கு அளிப்பீர். வாக்கு பண்ணின ஒவ்வொன்றுமே, வாக்கு பண்ணின ஒவ்வொன்றுமே குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவீர், குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவீர். ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், TadigalUdaippavarே. ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. ஆமே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. பாடுவோம் எல்லாரும். ஏல் பிராசிம், பிராசிம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. ஓஹோ, துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவர். நம்பிக்கையோடு கையர் தட்டி தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. சேர்ந்து சொல்லுவோமா? ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் தருபவரே. நேர்த்தியான இடங்களில் எல்லாம் சிறந்த பங்கை எனக்கு அளிப்பீர். நேர்த்தியான இடங்களில் எல்லாம் சிறந்த பங்கை எனக்கு அளிப்பீர். வாக்கு பண்ணின ஒவ்வொன்றுமே, வாக்கு பண்ணின ஒவ்வொன்றுமே குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவீர், குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவீர். ஏல் பிராசிம், ஏல் பிராசிம், தடைகள் உடைப்பவரே.
ஏல் பெராசீம், ஏல் பெராசீம், TadigalUdaippavarே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் இரட்டிப்பு தருபவரே. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் அவர் நமக்கு நீதி செய்கிறவராக இருக்கிறார். காரணம், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஹல்லேலூயா. ஆண்டவரை நாம் எந்த மட்டுமாய் அவருடைய நாமத்தை சொல்லி உயர்த்துகிறோமோ அந்த நாமத்திற்குரிய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நிரூபித்து காண்பிப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏல் பெராசீம் என்று சொல்லி நாம் துதிக்க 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 நமக்கு விரோதமாக எழும்புகிறதான தடைகள், ஆமென், நமக்கு விரோதமாக எழும்புகிறதான சத்துருக்களுடைய சூழ்ச்சிகள், மனுஷனுடைய வல்லமைகள், பலன்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் முறித்து போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென்.